Hi guys, welcome back to Syed View. இன்னைக்கு நாம் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கத்தாராவுக்கு வந்திருக்கிறோம். கத்தாராவில் இன்னைக்கு வந்து அந்த ஃபயர் அது பண்ண போகிறாங்க, வெடி வெடிக்க போகிறாங்க. அதை பார்க்கறதுக்கு தான் இப்போ நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். பின்னாடி வந்து அப்படியே லைனாக வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ போயிட்டு நம்ம வெடி வெடிக்கிறத போய் பார்ப்போம். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பத்து மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது கைஸ். போகலாமா? அப்படி எனக்கு பின்னாடி இருக்கிற ஹோட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன் ரீச்சஸ் ஹோட்டலு கத்தாரில் இருக்குது. ஓகே, இப்போ எல்லாருமே வந்து அந்த வெடி வெடிக்கிறதுக்காக, அந்த வெடியை வந்து வெடிக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு வந்து ஆர்வத்தோடு வந்து பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நான் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன். இங்கே வந்து ப்ளூ கலரில் ஒரு லைட் ஒன்று போட்டிருக்காங்க. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குதுல்ல நம்ம ஃபேஸை பார்க்கும்போது. சரி ஓகே, அப்படியே நம்ம போவோம் சரிங்களா? இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வெடி வெடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மணி என்ன மணி என்ன மணி என்ன பத்து மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறோம். பேச அப்படியே மக்களை பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து வெடியை வந்து பார்க்கறதுக்காக வேண்டி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வா வா சரி, இப்போ வந்து நாம் கரெக்டாக பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த இதை வந்து நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுல வெட்டிலாம், பயங்கரமாக இருந்துச்சு. சரி ஓகே, அப்படியே நம்ம வந்து ஆமாம் பத்து நிமிஷம் தொடர்ச்சியாக போட்டு நம்ம நேருக்கு நேராக வந்து பார்த்தோம்ல. அது வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கைஸ். இப்போ பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்து இனி வீட்டுக்கு நம்ம கிளம்ப போகிறோம். கரெக்டாக எத்தனை பத்து பத்து ஆயிடுச்சா? பத்து பன்னெண்டு ஆச்சு. ஸோ பத்து நிமிஷம் டைமிங்கில் வந்து அவங்க வந்து வச்சு வடிச்சிருக்காங்க.
தீபாவளி பொங்கல் கிடையாதுல்ல, அதனால படாசு நிறைய அடிக்கிறதுனால வந்து வேடிக்கை பார்ப்போம்.
ம் ஆமாம், எவ்வளோ புகைன்னு.
நம்ம ஆட்கள் எல்லாம் அப்படியே போகிறாங்க பாருங்க, ப்ளூ கலரில். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம இங்கேருந்து கூட பார்க்க தான் செஞ்சுருக்கலாம். ஏன்னா நம்ம இங்கேருந்து கூட பார்த்துருந்துருக்கலாம், ரொம்ப லாங்கில் இருந்து கூட.
அதான் சொன்னேன் நான். நீ என்ன இருந்தாலும் அங்கே போய் பார்க்கறதா கீழே இருந்து எந்திரிக்குதுல.
ஆ அது அது அதுக்காக வேண்டி இப்போ நம்ம முன்னாடி போகிறது. சரி ஓகே, அப்படியே பார்த்தாச்சு.
இது நாளைக்கே இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், தொடர்ச்சி மூணு நாள்.
நாளைக்கு இருக்குது, நாளைக்கு பதினெட்டாம் தேதி வரை இருக்குது. இந்த வீடியோ.
பேசுங்க பாருங்கள், வெட்டியை பார்த்துட்டு எவ்வளோ வண்டி போகுது மட்டும் பாருங்கள். இது ஃபுல்லாமே வந்து வெடி பார்க்குறதுக்காக வேண்டி வந்த வண்டியை. வரும்போது அதே மாதிரி தான் மொத்தமாக வந்தாங்க, போகும்போது இப்போ வந்து மொத்தமாக போகிறாங்க. ஆனால் அங்கே போகிறதே வந்து ஒரு வண்டி போகலாம், ஒரு வண்டி வரலாம், அந்த அளவுக்கு தான் வந்து அந்த வாசலே இருக்குது. ஆனால் இப்படி மொத்தமாக முச்சிக்கிட்டு போனாக்கா எப்படி போகிறது? போக முடியாதுல்ல. அப்படிங்க பாருங்கள், கிளாஸ்லேயும் பாருங்கள், பின்னாடி எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. ஏதோ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உள்ளே கிடந்ததுக்கு பத்து நிமிஷம் நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம் பார்த்து. ஆமாம், இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கனாக்கா இது கூட நம்ம வந்து பார்த்துருக்க முடியாதுங்க.